அம்மா, தனி மலர் கூட்டத்திலே நான் தனி மலர் வாடுகின்றேன். நான் தனி மலர் வாடகிலே, நான் தனி மலர் வாடகிலே, ஒரு கூரை ஒன்று நேர்ந்ததம்மா மலராடிடும் சோலையிலே அம்மா.
என் கூரை வந்து நேர்ந்ததம்மா மலராடிடம் சோலையிலே, மலராடிடம் வேலையிலே, நீ போகின்ற பாதையெல்லாம் ஒரு பூ மலர் மலருதம்மா மலராடிடம் சோலையிலே.
சென்றேன் அரண்மனைக்கு, சந்தித்தேன் மகாராணியை.
ஆமா. ஆ. மகாராணியே.
ஆமா, அந்த அழகு நலத்தை சந்தித்தேன்.
ஆ. ஆமா.
அவள் ஓடினாள், புள்ளி மாடாக ஓடினாள், புலியாக பாய்ந்தேன், மடக்கினேன், மடக்க மீண்டும் பேசினேன், மீண்டும் மறுத்தாள்.
ஆ. ஆ. வாங்க. ஆ. ஆ. ஆ.
விடுபட அவளை சிறை கொண்டு தள்ளிவிட்டேன்.
ஓட்டமா. ஆ.
இப்போது இருப்பது யாரு?
ஆ.
யாரு?
இளவரசி.
இந்த நாட்டு இளவரசி வேல்வழி சந்திக்க வேண்டும்.
ஆ.
ஆஹா,
ஆ. அது ஆமாங்க.
டேய், இங்க பாருடா.
ஆ. ஆ. ஆ.
காலையில் பூக்கும் காந்தால் மலரும், மருதம் மலரும், நெய்தல் மலரும், மனம் கவழும், நெய்தல் மலரும், மனம் கலந்து மனம் வீசுகிறதே.
ஆ. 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 ஆ.
இது எங்கிருந்து வீசுது? சோலையில் இருந்தா, சோலையில் இருந்தா இது எங்கிருந்து வீசுகிறது?
ஆ. ஆ. டேய்.
அதோ செல்கின்றன வேல்விழி, அவள் மீது இருந்து வீசுகிறது.
ஆ. ஆ. அடே அடே.
அவளை கூட்டி போய்
போட போட.
ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே அம்மா, இந்த தன்னந்தனி கானகத்தில் நான் எப்படி வாழ போகிறேன்னு தெரியலையே அம்மா. ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே நான் கூடிய கூட்டத்திலே, நான் கூடிய கூட்டத்திலே ஓர் குறை ஒன்று நேர்ந்ததம்மா மலராடிடும் சோலையிலே அம்மா அம்மா அம்மா.
ஒரு கூரை வந்து நேர்ந்ததம்மா மலராடிடம் சோலையிலே, மலர்
அரசங்கத்து வாங்க வாங்க. ஏய், அதோ செல்கின்றா வேல்விழி.
ஓ. ஆமா.
மகாராணை சந்தித்தேன், என் எச்சரிக்கை இணங்கவில்லை.
ஏய். ஐயா. ஏய், இந்த பரவ உன்னை கூப்பிடலைங்க பாருடா.
இதோ செல்கின்றனே புறா, அவளை வந்து இப்போது சுவைக்க போகின்றேன்.
ஏய்.
குறுக்க வயல் சென்று அவளை சுருக்கமாக முடிக்க வேண்டும்.
ஆ.
புறப்பட்டு வர போலாம்.
என் இதயத்தில் குடியிருக்கும் அந்த இறைவனை காணவில்லை அம்மா. எங்க தாம்மா போனீங்க என்ன விட்டுட்டு? என் இதயத்தில் குடியிருக்கும் அந்த இறைவனை காணவில்லை. நான் இறைவனை தேடுகின்றேன், நான் இறைவனை தேடுகிறேன்.
ஒரு கூரை வந்து நேர்ந்ததம்மா, ஒரு முறை வந்து நேர்ந்ததம்மா, மலர் மணிய சோலையிலே மலராடின வேலையிலே.
அம்மா, எப்படி வாழ போகிறேன் அம்மா? அம்மா அம்மா, உங்களை விட்டு நான் எப்படி இந்த தனிமையில் வாழ்வேன் அம்மா? எங்கு சென்றீர்கள் அம்மா?
துணைக்கு நாங்க வருகின்றோம். இதோ நாங்க வந்து கொண்டே இருக்கிறோம் துணைக்கு.
அம்மா வாருங்கள் இளவரசே, வாருங்கள்,
இளவரசு
கால்ல கால்ல
வாங்க.
பற்று கால.
என் தாயாரை கண்டீர்களா?
தாய் இல்லாமல் தத்தளிக்கின்ற பரிதாப பறவையே, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் வேல்விழி. என் மனம் கவர்ந்தவளே, பூஞ்சிட்டே, புதிதாய் பூத்த புது மலரே, கோடியில் ஒருத்தியே, கொட்டி கிடக்கும் அழகை களஞ்சியமே, கவியரசு கண்ணதாசன் கவிதை பெட்டகமே, காண்போர் உயர்க்கும் கட்டழகியே, வானவில்லின் வர்ண ஜலமோ, அபிநய சுந்தரி, வானில் நீந்தும் தேவதை, நீ திருவாரூர் தேரு, திகட்டாத தெல்லவது பாவை, உன்னை இறைவன் படைக்கவில்லை, அணு அணுவா செதுக்கியிருக்கிறான். எனக்கெனக்க உன்னை படைத்த அந்த பிரம்மனுக்கு கோடான கோடி நன்றி.
அட பாவி, சிக் வாய மூடு. உனக்கு நாங்கள் அளித்தோம் இந்த பட்டத்தை. எங்களை காக்க வேண்டிய நீ இப்படியெல்லாம் பேசுவதா?
நான்
என் மேல் உனக்கு ஆசை வந்து விட்டதா? இது தவறு அல்லவா?
இந்தியா வந்து பல மாதங்கள் ஆகியது. இந்த பருவச்சிட்டு என் பார்வையிலே படவில்லை. அடி என் கோர வெளியவளே, கோபுர கலசமே, உன் கோவையை திறந்து எனக்கு ஒரே ஒரு அத்தான்று சொல்லடி.
அட பாவி,
அப்படி சொன்னால் அதுவே எனக்கு சொர்க்கமடி.
ஒரு மொத்தம்
உண்மை அத்தான் என்று நான் உரைப்பேனா? அடச்சே, என் வீட்டு வேலைக்காரன் நாய் நீ, உனக்கு வந்து நான் அந்த மாதிரி சொல்லுவானா? முடியாதுடா.
வேலைக்காரன் நாய் ஏண்டி வாடிங்க முன்னாடி
ஐயா தொடர்பு காட்ட.
சும்மா உன் உடம்பு இப்படி தலை தலைன்னு குழு குழு இருக்கிற உங்க அப்பா உனக்கு என்ன தாண்டி வாங்கி தரான்?
எனக்கும் புழுங்கல் அரிசி போட்டு வளர்க்குறாரு என்ன.
என்ன வாங்கி தரான்?
புழுங்கல் அரிசி.
ஐயா தினமெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க.
புரிஞ்சாச்சு.
பருத்தி கோட்டை புண்ணாக்கு.
அப்படியா? டேய் டேய், உங்க அப்பா எங்கிட்ட தாண்டி வேலை செய்யறான். மாத சம்பளம் கட்ட கட்ட கட்டையாக 20,000 தருகிறேன். ஏன் தெரியுமா? நீ என் மெத்தைக்கு வர வேண்டும் என்பதற்காக.
எதற்காக?
இப்ப கூட 1000 ரூபாய் கொடுத்து டாஸ்மார்க் அனுப்பிவிட்டு உன்னை பாஸ்மார்க் போட வந்திருக்குடி.
அட பாவி, அப்பா
என்ன என்ன ஊரா போன இப்படி தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறியா?
என்னத்துக்கு வந்த?
நியாயமா?
நாங்க வந்து நான் என்னடா?
நியாயமான்னு கேக்குற?
ஆமா,
இந்த ராத்திரில தூக்கி போட்டு அடிச்சுங்கிற நீ ஊரா மட்டும் பொண்ண உன் மொண்டாட்டி யாவும் தூக்கி போட்டு அங்க அடிச்சுங்கிறானா? காதல்னா காதல ஒரு கோயில் காதல்னா எப்படி கத்து கொடுங்க? காதல்
வந்துரு ஒத்து.
ஏய் வேல்வழி, என்ன?
முடியாதுடா.
ஏ தண்டை கல்லு, தண்டை கல்லு,
ஐயோ
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பயிர மீன் எதுக்கு? கடை கடை திருவாரூர் எதுக்கு?
கல்லு, கல்லு.
அட பாவி, வேணாண்டா, இதெல்லாம் அநியாயம்டா. ஒரு தன்னந்தனிமையில் இருக்கும் பெண்ணிடம் எப்படி தவறாக நடந்துக்க விடாதடா.
ஏ வேல்வழி, அதிகாலைகளை எழுந்து நீராடி விட்டு தலை நிறைய பூவை சூடி நெத்தியில திலகம் விட்டு தண்டை சத்த ஒழிக்க கை வளையல்கள் குலுங்க சும்மா சிலுக்கு மாதிரி வந்திருக்கிறேன். என் உடம்பே அது சிலுக்குதடி. வா, சத்தியமா சொல்றேன், பொண்ணுன்னா நீதான் பொண்ணு,
ஏ
விளக்கமாறு பிஞ்சிடும்.
மத்ததெல்லாம் களி மண்ணு. அதுவும் எங்க அம்மா மல்லிகா மேல ஆணையா சொல்றேன்.
ஐயோ,
அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்ன?
முதல் சொல்றேன் மல்லிகாடா.
மல்லிகாவா? அம்மாவை கொல்லிகாவா சொன்ன?
அரே ஏய்
முடியவே முடியாதுடா. நீ எத்தனை முறை ஆசை வார்த்தை கூறி என்னிடம் ஆசையாக பேசினாலும் சரி ஏசினாலும் சரி, உன் ஆசைக்கு நான் கட்டடங்க மாட்டேன்.
ஏ வேல்வழி, நான் என்ன தாலி கட்டி குடும்பம் நடத்தவனை கூப்பிடுறேன்.
அந்த ஆசை வேற இருக்குதா?
என்னங்கடி இப்படி பண்றீங்களே? இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
பொண்ணுங்களே இப்படி தாண்டா புரிஞ்சு போச்சுடா.
அட பாவி, இவனுக்கு பட்டத்தை கொடுத்த அரசால சொன்னா என்ன இவன் தூரம் பண்றானா பாவி. வேணாண்டா, தவறுடா,
வேல்வழி,
முடியாதுடா,
என் முரட்டு கரங்களுக்கு வேலை கொடுத்து விடாதே.
வேணாண்டா, விட்டு விடடா, என்னை விட்டு விடுடா.
அடி என்ன சொன்னாய்? அடி அந்த புத்தி கொண்ட வேல்வழி.
அட பாவி பாவி பாவி, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமனும் நீ வெரைச்சி ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருக்கு பட்டதையா, பட்டாலும் குத்தம் என்ன பாவம் இந்த பூவிலே.
கரு சற்று கண்ணீர் விடு.
பட்டு வண்ண ரோசாவா
பாவி
பத்த மண்ணை நீ
வேணாண்டா, வேணாண்டா, ஐயோ.
வட்டாலும் முத்தமில்லே பாவம் வந்து பூவந்திலே.
கை வச்சா காலிங்க.
ஓஹோ, அப்படியா?
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு போதா.
பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரகிது என் மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னால. நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்,
அட பாவி, அடிக்காத,
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
ஆண்டவா,
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
கண்ணுக்கு ஒரு கண்ணாக உயிர் போனாலும் உன் பாசம் மாறாது, போனாலும் உன் பாசம் மாறாது.
போனாலும் வாசம் மாறாதே, உயிர் போனாலும் வார்த்தை மாறாதே. மனம் கல்லாலே ஆனதுன்னு கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதுன்னு கண்ணம்மா.
மனம் கல்லாலே கண்ணம்மா.
வண்ணை வண்ணை ரோசாவா பச கண்ணு மூடாதா, பாசமணி நீ எடுத்து ஆசையிலே நான் வளர்த்து
அடப்பாவி, ஏன் என்று பாராமல் இப்படி எல்லாம் அடிக்கிறாயடா.
உள்ளிருந்து பட்டதம்மா.
ஓடும் தண்ணீரும் நீ பட்டா பன்னீரும்
ஓடும் கண்ணீரோ நீ தொட்டா பன்னீரே, உனக்கு நான் சாத்தி கண்ணீரே.
ஐயோ ஆண்டவா, ஆண்டவா,
ஓடும் கண்ணீரோ நீ தொட்டா பன்னீரே, உனக்கு நான் சாத்தி பன்னீரே. நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாகே. உயிர் போனாலும் வார்த்தை மாறாதே, உயிர் போனாலும் வார்த்தை மாறாதே. மனம் கல்லாலே ஆனதுன்னு கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதுன்னு கண்ணம்மா. வண்ணை வண்ணை ரோசாவா பச்சை கண்ணு மூடாதா,
பாவி, அடிக்காதடா,
எனக்கு அடியே
பசமணி நீ எடுத்து அசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டுதம்மா.
வேணாண்டா. அட பாவி, பெண் என்றால் பேய்க்கு கூட மனம் இறங்கும் என்பார்களே, உனக்கு இரக்கம் என்பதே இல்லையா? நீயும் ஒரு பெண் வயிற்றில் பிறந்தவனா பாவி? இப்படியெல்லாம் கொடுமை செய்கிறாயே என்று அடித்து சித்திரவதை செய்து உன் இச்சைக்கு கட்டவங்க சொல்கிறாயே பாவி.
ஏன் வளையல் கத்து கதறு கண்ணீர் விடு மண்டிட்டு மன்னிப்பு கேட்டாராம். எந்த தூசையன் மனம் மாற மாட்டான். ஏய், இப்படியின் அடி உனக்கு முதல் அடி.
அட பாவி,
என்றைக்கு இருந்தாலும் எனக்கு நீதான் அடி. இரண்டாவது அடி எனக்கு நீ நாய் அடி.
பாவி,
மூன்றாவது அடி எனக்கு தகுந்த பதில் கூவடி.
ஆண்டவா,
நான்காவது அடி நான் இவ்வளவு நேரம் கெஞ்சின அடி.
ஏய், ஆறாவது அடி சொல்லி அடி ஐயா.
டேய் வாடிங்க.
ஆறாவது அடி சொல்லி அடி.
உன்னை தூக்கிய வந்தாடுடி.
அட பாவி,
ஏழாவது.
ஏழாவது அடி.
டேய்
ஏ பை வாங்காதடா.
ஏய்
உனக்கென்று மனசாட்சி இல்லடா. டேய், கண்ணி எந்த அழகை கண்டு காதல் என்னும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காதே மூடா,
ஏய், ஏழாவது அடி சொல்லி அடியா.
மூடாமா
இந்த பெண் பாவம் பொல்லாது மூடா மூடா போடா வேணாண்டா. பாவி, கண்ணி என்ன அழகை கண்டு காதல் என்னும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காதே மூடா, இந்த பெண் பாவம் பொல்லாது மூடா மூடா மூடா.
போடா.
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா? கற்பினிலே தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா?
கற்பினிலை தவறி விட்டால் நிலையே உடைந்திடுமா?
டேய் மூடனே, அண்ணனாக வர வேண்டும்,
அண்ணனா?
அண்ணனாக வரவே.
அண்ணனாக வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். கண்ணி என்ன அழகை கண்டு காதலினும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காதே மூடா, இந்த பெண் பாவம் பொல்லாது மூடா மூடா.
போடா.
அடச்ச போடா. அடப்பாவி, தாய் தந்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்ணை இப்படியெல்லாம் சித்திரவதை செய்கிறாயே, இது உனக்கே நியாயமாடா பாவி?
வேல்விழி, உன்னை விடுவதில்லை, விட்டாலும் பழி கருவதில்லை. நீற்று கைய நீற்று பாடி.
அட பாவி பாவி. ஆண்டவா ஆண்டவா.